தோசையோட இட்லியோட வச்சு சாப்பிட்லாம், பொங்கல் கூட கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வணக்கம், சுமதி சமையல். இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ் பேர் தக்காளி சட்னி. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா, நல்லா பெருசாக இருக்கும். அந்த வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. மிளகா ஒரு ஏழு மிளகா போட்டுக்கிறேன்ப்பா. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. தக்காளி சின்னதாக இருந்தது, ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் போட்டுக்கலாம். சட்னிக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம்ப்பா. அரைச்சி பார்த்துட்டு அவங்கவுங்களுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி கூட குறைச்சல் இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா, ஒன்றும் இல்லை, இது மூணு தான், வேறு எதுவும் போடலை. கடலப்பருப்பு மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் தான், அதுவும் ரொம்ப போடலை, போட்டால் மத மதன்னு ஆகிடும் ஒரு மாதிரி. அதனால் அது மட்டும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். போதுப்பா, வணங்கினது போதும். எடுத்து ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா சரியாயிடுச்சு, தக்காளி சட்னி ரெடி ஆகிடும். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம், உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்திருக்கேன்ப்பா, சட்னி போட்டுக்கலாம். ரொம்ப கொதிய விட வேண்டாம். தக்காளி என்னடா கம்மியாக இருக்கேன்னு நினைக்க வேணாம், அது நல்லா நாட்டு தக்காளிப்பா, புளிப்பாக இருக்கும். அதனால தான் மூணு தக்காளி போட்டேன். தண்ணி ஊற்றாமல் இப்படியே வச்சு பாருங்கள். தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தலை தலை தக்காளி சட்னி ரெடி பாருங்களேன். தோசையோட இட்லியோட வச்சு சாப்பிட்லாம், பொங்கல் கூட கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.